லோக் ஜனசக்தி கட்சி (ராம் விலாஸ்) தமிழ்நாடு மாநில செயற்குழு கூட்டம். லோக் ஜனசக்தி கட்சி (ராம் விலாஸ்) தமிழ்நாடு மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ச.வித்யாதரன் தலைமையில் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. இதில் தலைமை பொதுச் செயலாளர் பிரபாகர், மாநில பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, அலுவலக செயலாளர் ரமேஷ் தேவப்பிரியன், துணைத் தலைவர்கள் சந்திரசேகர், சத்தியசீலன், டாக்டர் இந்தியன், மாநில பொதுச் செயலாளர்கள் ஊட்டி சுப்பிரமணி, ஓவியர் ஆனந்த், புரசை லோகநாதன், இளைஞரணி தலைவர் மாறன், தொழிலாளர் அணி தலைவர் ஏழுமலை மற்றும் தமிழகம் முழுவதிலும் இருந்து மாநில, மாவட்ட இளைஞர் அணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் டாக்டர் இந்தியன் முன்னிலையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்தவர்கள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கலந்து கொண்ட முக்கிய நிர்வாகிகள் கட்சியின் வளர்ச்சிக்கான தங்களது ஆலோசனைகளை வழங்கினர். மாநில தலைவர் ச.வித்யாதரன் நிறைவு உரையாற்றினார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டது. மேலும் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் ஒன்பது தீர்மானங்கள் முழுமனதாக நிறைவேற்றப்பட்டது.
சமூக நீதி காவலர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களால் உருவாக்கப்பட்ட லோக் ஜனசக்தி கட்சி இன்றைக்கு இளம் தலைவர், இளம் சிங்கம், பீகார் தந்த சிங்கம் சிராக் பாஸ்வான் அவர்களுடைய தலைமையில் பயணித்துக் கொண்டிருக்கும் லோக் ஜனசக்தி கட்சியில் மாநில செயற்குழு இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த செயற்குழுவில் முக்கியமான தீர்மானங்களாக மண்டல் கமிஷன் இயற்றுவதற்கு முக்கிய முழு காரணமாக இருந்து பிற்படுத்தப்பட்ட மக்களின் விடிவெள்ளியாக திகழ்ந்த திகழ்ந்தது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ஐந்து கிலோ அரிசி ஏழை மக்களுக்கு கிடைக்க முக்கிய காரணமாக இருந்த ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுக்கு மத்திய அரசு பாரத் ரத்னா வழங்க வேண்டும் என்றும், மாநில அரசின் சார்பில் சமூக நீதி வென்ற தலைவர் வி பி சிங்கிற்கு சிலை வைத்தது போல தமிழக அரசே இந்த மண்டல் கமிஷன் இயங்க முழு காரணமாக இருந்த ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுக்கு சென்னையில் ஒரு முழு உருவச்சிலை வைக்க வேண்டும் என்பதும், மற்றும் கடுமையான போராட்டங்களில் தலைவருடைய நிறுவன தலைவருடைய மரணத்திற்கு பிறகு பல போராட்டங்களையும் சோதனைகளையும் தாங்கி இன்றைக்கு பீகார் அரசியலில் ஒரு ஒப்பற்ற தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கும் சிராக் பாஸ்வான் அவர்களுக்கும் அவருடைய பிரதமருடைய நம்பிக்கையை நட்சத்திரமாக இருந்து கொண்டு தேசிய ஜனநாயக முன்னணியின் ஆட்சியை மூன்றாவது முறையாக இந்தியாவில் நிறுவ முழு ஒத்துழைப்பையும் தந்து கொண்டிருக்கும் சிராக் பாஸ்வான் அவர்களுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் இந்த செயற்குழு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. முக்கியமான இன்னொரு தீர்மானம், நிறைவேற்ற தீர்மானத்தில் தலித்துகள் வாழக்கூடிய பகுதிகள் இன்றைக்கு சென்னையிலேயே இல்லை என்று ஆகிவிட்ட நிலைமையில் இருக்கும் பகுதிகளில் குடிநீர் பிரச்சனை, அது முக்கியமாக வியாசர்பாடி, கன்னியா கன்னிகாபுரம் பகுதிகளில் குடிநீர் பிரச்சனை பெரியதாக இருக்கிறது. அந்த பிரச்சனையை தமிழக அரசு முழு முயற்சி எடுத்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று இந்த செயற்குழு கேட்டுக்கொள்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.